ஹலோ வணக்கம் வியூவர்ஸ், நான் உங்கள் துளசிகன். நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி சொன்னால் தவ திரு ஜோகர் சுவாமிகள் ஜோக சுவாமிகள் சமாதி கோயிலுக்கு வந்திருக்கோம். அதாவது நாங்கள் ஜோகர் சுவாமின்னு சொல்றது இங்கே வந்து ஜோக சுவாமின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. நான் அந்த அவருடைய புத்தகங்களை படித்தாலும் ஜோக சுவாமின்னு தான் சொல்லப்படுகின்றது. அவருடைய கோவில், அவருடைய கோவிலே தான் அந்த வாசல். ஆனால் நாங்கள் வந்து இந்த வாசல் வந்து இப்போதைக்கு பூட்டி இருக்கு, உள்பக்கத்தால் பூட்டி இருக்கு. அந்த பக்கத்தில் இன்னொரு கேட் இருக்கு, நாங்கள் அதில் உள்ள போகலாம். இது சரியா சொன்னா கொழும்புத்துறை மகா இந்து மகா வித்தியாலயம், கொழும்புத்துறை இந்து மகா வித்தியாலயத்துக்கு நேர் எதிரே இருக்கின்றது. இதுல அந்த பிக்மீண்ட இப்போ ஆஃபீஸ் கூட எங்கேயா திறந்திருக்கிறோம். இது வந்து கொழும்புத்துறை என்கின்ற இடத்துல இருந்திருக்கு. இவர் பிறப்பால மாவட்டபுரத்துல பிறந்திருந்தாலும் இவர் வந்து கொழும்புத்துறையில வந்த இடத்துல இங்க இங்க நின்று இங்க ஒரு ஸ்டோர்ல ஸ்டோர் கீப்பர் வேலை செய்த காலத்துல இருந்து இவர் இந்த இடத்துக்கு பழக்கப்பட்டு அவரை இந்த வீட்டுக்காரர் ஆதரிச்சு அவங்க வந்து இருக்க வச்சிருக்கணும். அதுக்கு பிறகுதான் அதாவது வந்து இவர் வந்து சித்தர் அல்லது இவர் வந்து ஒரு சுவாமி ஆக முன்னுக்கு இந்த காலப்பகுதியில இருந்து இவர் இங்க போயிட்டு வரைக்க பழக்கப்பட்டு இந்த இடம் கொடுத்து ஆதரிச்ச இடம் தான் இந்த இடம். இப்பவும் அவருக்காண்டி ஒரு சமாதி ஒன்று வந்து வழியாக கட்டியிருக்கணும். மற்றபடி நாங்கள் சமாதி என்று கூடுதலாக நாங்கள் ஜீவ சமாதியில சமாதி என்று பார்த்தோம்னு சொன்னா, ஜீவ சமாதி என்று சொன்னா அவர் உயிரோட இருந்து கொண்டு அந்த சமாதியை கட்டி எழுப்பிவினோம். இல்லை என்ன சொன்னா சமாதி என்று பார்த்தோம்னா கூட கூடுதலாக எப்படி இருக்கும்னு சொல்லி சொன்னா அவர் அவரை வந்து அந்த இடத்துல புதைத்து விபூதியல் போட்டு அந்த மாதிரி புதைத்து இருக்கப்படும் என்றுதான் எனக்கு தெரிந்த வரைக்கும் இருக்கிறது. ஆனா இந்த சமாதி வந்து அதிலெல்லாம் இருந்து மாறுபட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னா இவரை வந்து அவர் வந்து எரிக்க சொல்லி சொல்லி இருக்கிறார். அதுக்கப்புறம் எரிச்சதுக்கு பிறகு அவருடைய சாம்பலை வந்து அவர் தூவ சொன்ன இடங்கள்ல தூவி விட்டு மிச்ச சாம்பலை வந்து என்ன சரிக்கணும்னு சொல்லி இங்க சமாதியில வச்சிருக்கிறோம். சரி வாங்க நாங்க அந்த கோயிலுக்குள்ள போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆனா இந்த இடத்தை பற்றி நாங்க சரியா சொல்லுங்க. இந்த கொழும்புத்துறை, கொழும்புத்துறையில வந்து இதுல வந்து என்னென்ன இருக்கு? ஆஹ் கொழும்புத்துறை இந்து மகா வித்தியாலயம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்து மகா வித்தியாலயம் இருக்கு.
இந்து மகாவித்தியாலயத்துக்கு
இந்த இதுக்கு நேர் எதிரே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இடம் தான் நாங்க வந்த கோவில். யோக சுவாமி, யோக சுவாமியை பற்றி உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு தெரிஞ்ச கதை ஏதாவது இருக்கா? நீங்க ஏதாவது கதை, அற்புதங்கள் அல்ல சித்து விளையாட்டுகள் பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரியுமா?
நாங்கள் படிக்கிற காலங்களில் ஜோகர் சுவாமி, செல்லப்பா சுவாமின்னு படிச்சிருக்கிறோம். அவை அந்த அந்த ரெண்டு மூன்று தாரக மந்திரங்கள்லாம் படிச்சிருக்கிறோம்.
இவற்றை அற்புதங்கள் வந்து நீங்க என்னத்தை நினைக்கிறீங்க? சொல்ற சித்தர் இருந்தா கூடுதல் அற்புதம் இருக்கும். குடை சுவாமியா இருந்தாலும் சரி, கூடுதலான சுவாமிகளுக்கு எல்லாருக்குமே சித்தர்ன்றதுக்கு ஒரு அற்புதம் நிகழ்த்தி இருந்தா தான் சாதாரண மனிதர்ல இருந்து மாறுபட்டு சித்தரா இருப்பார்.
ஓ
ஸோ அப்படியான சித்த விளையாட்டு சித்தர் அந்த அவங்களோட என்ன சொல்லி என்ன நடந்தது, அல்லது அவர் ஏதாவது காப்பாத்தி இருக்கிறாரா, இல்ல அவர் என்ன செய்திருக்கிறார், என்ன அற்புதம் நிகழ்த்தி இருக்கிறார்?
இவர் வந்து ஜோகர் சுவாமி அவர்கள் வீடு எதென்று கேட்டால் அவர் இழுப்ப மரம், அவர் இருக்கியதுன்னு சொன்னால் இருப்ப மர பேர். அவர் இரவு பகலாக விழித்திருந்தவாறே அப்படியே இருப்பார். மழை வெயில் எதுவுமே இல்லாமல் இருப்பார். அப்பொழுது மக்கள் எல்லாம் வழிபட்டு போவார் வழிபட்டு போவார்கள். அவருடைய அந்த கூடு விட்டு கூடு பாய்கிறது என்று அவருடைய உடம்பு அப்படியே இருக்கும். அவர் திரிவார். நேற்று கூட அவருடைய அற்புதத்தை கேட்கணும்னு சொல்லி அந்த நண்பர்கள் குருநகரை சேர்ந்த மைக்கேல் அவர்கிட்ட கேட்டு நான் இது அற்புதங்கள் இருக்கொண்டு அதானே அவர் தன் இடத்துல இருந்து வெப்ப மரத்து இழுப்ப மரத்துக்கு கீழே இருந்து திடீர்னு அடிச்சு சொன்னார், பத்து பத்து நூறுங்கோ பத்து நூறுங்கொண்டு அடிச்சு நூத்து இடத்துல அவருடைய வேண்டிய ஒருவருடைய வீடு பற்றி இருக்கு, அதோட நூத்து இருக்கிறாரு. அது கண் முன்னா நடந்தது என்று சொல்லி அவர் அந்த செவி வழியா எனக்கு சொன்னார்.
சரி, பட் நீங்க அந்த கார் கதை ஒன்று சொன்னீங்க, அந்த கார் அந்த அது என்ன
கேட்டுற மாதிரி இருந்தது. அவர் என்னுடைய நண்பர் தான். எண்பத்தி நாலு வயது, லண்டன்ல இருக்கிறார். அவர் வந்து இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வந்தா என்னையும் எனது நண்பர்களையும் சந்திச்சுட்டு தான் போவார். அப்படி இருக்க ஒரு கதை வந்த இடத்துல ஜோகர் சுவாமி என்ற கதை வரைக்கும் நாங்கள் கேட்டோம். அவர் வாழ்ந்த காலத்துல வாழ்ந்திருக்கிறார். முருகண்டி பகுதியில இருந்து வந்து கொண்டிருக்க வந்தவர்கிட்ட சொல்லியிருக்கார், நீ ஜோகர் சுவாமி அவர்களை போய் அங்கே போய் சந்தி என்று சொல்லியிருக்கிறார். அப்புறம் ஆனால் உண்மையிலேயே ஜோகர் சுவாமி அவர்கள் முருகண்டில நின்று இருக்கிறார். ஆனால் இங்கே சொன்ன இடத்துல சந்திச்சிருக்கார். அதே நேரம் நடந்திருக்கு. அப்போ ஜோகர் சுவாமி முருகண்டி அடியில நின்று இருக்கிறார். ஆனால் யாழ்ப்பாணத்துல வந்து சந்திச்சிருக்கணும். அதே ஒரு அற்புதம் என்று சொன்னார். இன்னொரு பையனை வேறு ஒருவருக்கு நடந்த சம்பவத்தை சொன்னார். கார்ல போய் கொண்டிருக்க கார்ல பெட்ரோல் தீர்ந்துட்டு தான் கிளிநொச்சியில. அப்போ டிரைவர் சொன்னார், கார் பெட்ரோல் தீர்ந்துட்டா. அவர் அடிச்சு சொன்னார் அந்த சீட்டில், அது நீ எடு போகலாமாண்டா. யாழ்ப்பாணம் வரும் வரைக்கும் அந்த முடிஞ்ச பெட்ரோல் வண்டி யாழ்ப்பாணம் வந்து சேர்ந்தது. இந்த அற்புதங்களை சொல்லி இருக்கிறார்.
சரி சரி வாங்க, நாங்கள் இன்னைக்கு கோயிலுக்குள்ள போய் கோயில் வீடியோ பார்த்துட்டு அவருடைய அற்புதங்களை பற்றி நாங்கள் கதைப்போம். ஆ ஆனால் அந்த கூரையை காட்டுங்கன்னா கூரை எப்படி இப்போ வந்து இப்படி மரத்தால வேஞ்சி என்ன மாதிரி செரிக்கணும்னு சொல்லி, அதே மாதிரி இதுல பாருங்க தங்கமணின்னு சொல்லி அவங்களோட இந்த இந்த வீட்டுக்கு வந்து அடக்கலம் கொடுத்தவங்களோட வீடு. அவர் அவரை வந்து அவர் இந்த ஒரு மரம் இருந்து அந்த மரத்துக்கு தான் தங்க வச்சவர். ஆனா இது வந்து அவர் தங்கின இடம்னு சொல்லப்படுது. அவர் வாழ்ந்த தங்கின இடம், அங்கால வந்து அவர் மாடு மேய்ச்ச இடம்னு சொல்லி அவர்கிட்ட இடம் காட்டுப்படுது. இது வந்து அந்த வீட்டு அந்த வீட்டுல இருந்தாக்கள் வீடு. இங்க ஒரு அம்மா இருக்கிறா, அவ தான் எங்களுக்கு வந்து ஒரு சில வரலாறுகளையும் ஒரு சில புத்தகங்களையும் வந்து எங்களுக்கு தந்திருக்கிறா. நான் அதை பற்றி பிறகு வாங்க இந்த கோயிலுக்குள்ள போவோம். நாம் அறியோம் முழுவதும் உண்மை, ஒரு பொல்லாப்பும் இல்லை, எப்போ முடிந்த காரியம். இதெல்லாம் நான் வந்து ஒரு பதினோராம் ஆண்டு பன்னெண்டாம் பதினோராம் பத்தாம் ஆண்டு பதினோராம் ஆண்டு சமய புத்தகத்தை நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம், படித்திருப்போம். இப்ப நாங்கள் வந்து நேரடியான இடத்துக்கு வந்து அவருடைய சமாதியை பார்க்க போறோம். அதாவது இங்க சமாதி வந்து தவத்திரு ஜோக சுவாமிகள் அது தெளிவா எழுதப்பட்டிருக்கு. புனித அஸ்தி நிறைந்த கலசம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளதுன்னு சொல்லி இதுல அப்ப பொறிச்சிருக்கணும். அதே மாதிரி அந்த இடத்தை வந்து நாங்கள் நேர்களுக்கு காட்டலாம். வாங்க அதை காட்டுங்கண்ணா. ஒரு சில புத்தகங்கள் இருக்கு. ஸோ இதுல அந்த பாடல்கள் அவர் வந்து படிக்கணும்னு சொல்லி சொன்னா இந்த கந்த புராணம், கந்த புராண சுருக்கம், அந்த மாதிரி ஒரு புத்தகங்கள் இருக்கு. யாராவது வந்து பக்தர்கள் வந்து இங்கே படிக்கிறேன். அவர் செவ்வாய்க்கிழமை வந்தபோது ஒரு வயசு ஒன்று அம்மாவால் படிச்சதை பார்த்தாங்க. அதே மாதிரி இந்த அண்ணா இதான் ஜோசுவாமி இந்த கைப்பட எழுதின ஒரு கடிதம் ஒன்று இருக்கு.
நச்சிந்தனை புத்தகத்திலே தவத்திரு யோகசாமிகள் கைப்பட எழுதின வசனங்கள் அங்கே காணப்படுகின்றன. அருமையான வசனங்கள், அதை நான் வாசிக்கின்றேன். நீ உடம்பன்று மனமன்று புத்தியன்று சித்தமன்று நீ ஆத்மா.
ஆத்மா ஒரு நாளும் அழியாது. இது மகான்களுடைய அனுபவ சித்தாந்தம். இந்த உண்மை உனது உள்ளத்தில் நன்றாக பதிய கடவது. ஆமாம். ஆனால் நீ கவனிக்க வேண்டியது ஒன்று உண்டு. அதாவது தரும நெறியில் பிசகாதே, தரும நெறியில் பிசகாதே. எவ்வுயிரும் பெருமான் முன்னிலை என்று நீ சாதனை செய். கடவுள் உள்ளும் புறமும் உள்ளவர், இப்படிக்கு அவனே நானே. இது யோகர் சுவாமிகள் கைப்பட எழுதிய மந்திரம். இதை நீ தினமும் ஓதுவாயாக.
யோக சுவாமியோட படம். உண்மையாகவே நிறைய மன அமைதி வர்றதுக்கு என்னென்ன தேவையோ அவ்வளோ விஷயம் இந்த கோயில இருக்கு. சரியா ஆட்கள் வந்து இங்க வந்து வர்ற ஆட்கள் வீதம் வந்து சரியா குறைவா இருக்கேன்னு சொல்லி சொன்னா இப்படி ஒன்று இருக்குன்றே ஆட்களுக்கு தெரியாது. சரி வாங்க, பாடல் ஒழிச்சு கொண்டு நான் உள்ள போய் பார்ப்போம். ஹலோ வணக்கம் வியூவர்ஸ், நாங்கள் யாரை பற்றி பார்க்க போறோம்னா ஜோகர் சுவாமிகளை பற்றி பார்க்க போறோம். ஜோகர் சுவாமிகள் இருபத்தி ஒன்பது ஐந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டில் மாவட்டபுரத்தில் பிறந்தார். ஈழத்தில் வாழ்ந்த சைவ துறவியும் திரு கைலாய பரம்பரையில் நந்திநாத சம்பிரதாயத்தில் வந்த குரு பரம்பரையின் நூற்றி அறுபத்தி ஓராவது சத்குருவும் ஆவார். இதெல்லாம் பழைய முறை சங்கல சங்கல வந்து விபூதி. இது வந்து முற்காலத்துல சிரட்டையில சங்கல தான் கூட அப்படி விபூதி இருக்கும். இவருடைய ஆரம்பகால வாழ்க்கையை பற்றி பார்ப்பதற்கு முன்னர் இவருடைய பெயர் பற்றி பார்ப்போம். சதாசிவம் என்றும் ஜோகநாதன் என்றும் இரு பெயர்கள் காணப்படுகின்றது. ஒரு சிலர் சதாசிவம் தான் இவரது இயற்பெயர் என்றும் ஒரு சிலர் ஜோகநாதன் தான் இவரது இயற்பெயர் என்றும் குறிப்பிடுகின்றனர். ஜோகசுவாமி எங்கள் கடவுளின் அவதாரம் என்ற புத்தகத்தின் ஊடாக திரு கந்தையா சிவயோகேஸ்வரன் என்பவர் ஜோக சுவாமிகளுக்கு பிடித்த பெயராக ஜோகநாதன் தான் என்று குறிப்பிடுகின்றார். இப்பெயரிலிருந்துதான் ஜோக சுவாமிகள் என்ற பெயர் வந்திருக்க வேண்டும் என்று நாம் நம்புகின்றோம். அம்பலவாணர் சின்னாச்சி அம்மை தம்பதிகளின் மகன்தான் ஜோக சுவாமிகள். இவருடைய பத்தாவது வயதை அடைவதற்கு முன்னரே இவரது தாய் இறைபதம் அடைந்து விட்டதாக சொல்லப்படுகின்றது. அதன் பின் தாயாரின் சகோதரி முத்துப்பிள்ளை அம்மையாரால் அவரது இடமான கொழும்பு துறையில் வளர்க்கப்படுகின்றார் யோகசுவாமிகள். இவர் கொழும்பு துறையில் கிறிஸ்தவ பாடசாலையில் ஆரம்ப கல்வியையும் பின்னர் யாழ்ப்பாணம் சம்பத்தரசியார் கல்லூரியில், அதாவது பட்ரிக்ஸ் கொலிச்சில் மேற்படிப்பையும் கற்றார். அந்த காலத்தில் கிறிஸ்தவ பாடசாலைகளில் கிறிஸ்தவ பெயர் வைப்பது நியதியாக இருந்ததாகவும் அதனால் ஜோகநாதன் என்ற பெயர், அதாவது ஜோகசுவாமியை அங்கு ஜோன் என்ற பெயரில் அழைத்ததாகவும் கூறப்படுகின்றது. சிறுவயதாக இருக்கும் பொழுது ஜோகசுவாமி மிஞ்சிய சாப்பாட்டை எறிந்ததற்காக தனது தாயார் தன்னை ஒரு பிச்சைக்காரனாய்த்தான் வாழ்வாய் என்று கூறியதாகவும் தாய் சொல்லை தட்டாதே என்கின்ற ஔவையாரின் வரிகளையும் கூறி தாயார் கூறியதைப் போல நான் பிச்சைக்காரனைப் போல் வாழ்ந்தேன் என்று பெருமையாக கூறுவார் என்றும் சொல்லப்படுகின்றது. ஜோகசுவாமியை மஸ்கெலியாவுக்கு அழைத்துச் சென்று அவரது வணிக தொழிலை கற்பித்தார் அவரது தந்தையார். ஆனால் ஜோகசுவாமிக்கோ அதில் நாட்டமில்லை. மீண்டும் கொழும்புத்துறை வந்தார் ஜோகசுவாமி. ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூறில் கிளிநொச்சி இரணைமடு நீர்ப்பாசனத்தில் அலுவலக பண்டக காப்பாளராக பணிபுரிந்தார் ஜோகசுவாமி. தமிழ், ஆங்கில சமய நூல்களை வாசிப்பதில் நேரம் செலவிடத் தொடங்கிய ஜோகசுவாமி தனது முழு மாத ஊதியத்தையும் புத்தகங்கள் வாங்குவதற்கு செலவழித்தார். ஜோகசுவாமிக்கு எப்பொழுது ஆன்மீக தேடல் அதிகம் வருகின்றதென்றால் இருபத்தி ஐந்து ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்றி ஏழில் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் சுவாமி விவேகானந்தரின் சொற்பொழிவை கேட்கின்றார். அதன் பின் அதீத ஆன்மீக தேடலுக்கு உள்ளாக்கப்படுகின்றார். முதன் முதலில் செல்லப்பா சுவாமியை யோகசுவாமி பார்க்கின்றார், வணங்குகின்றார். அப்பொழுது செல்லப்பா சுவாமி ஜாரடா நீ என்று சத்தமாக அதட்டினார். இதனை யோகசுவாமி natsinthnai padalில் ஆசானை கண்டேன் என்ற தலைப்பின் கீழ் பாடியுள்ளார். இதோ அந்த natsinthnai padal. ஆசானை கண்டேன் அருந்தவர் வாழ் நல்லூரில், பேசாதனமெல்லாம் பேசினான், கூசாமல் நின்றேன், நீ யாரடா என்றே அதட்டினான், அன்றேதான் பெற்றேன் அருள் என்கின்றார் ஜோகசுவாமிகள். கிளிநொச்சி இரணைமடுவில் வேலை செய்யாத நாட்களில் நாற்பத்தி ஐந்து மைல்கள் நடந்து நல்லூர் தேரடியில் இருக்கும் செல்லப்பா சுவாமிகளை பார்க்க வந்து விடுவார். ஜோகசுவாமி படித்த புத்தகங்களின் அடிப்படையில் செல்லப்பா சுவாமிகளின் வார்த்தைகளை அவர் சொல்வதை புரிந்து கொள்வார். செல்லப்பா சுவாமிகள் ஆரம்பத்தில் ஜோகசுவாமியை புறக்கணித்தார் என்று சொல்லப்படுகின்றது. ஜோகசுவாமி புறக்கணிக்கப்பட்டார், நிராகரிக்கப்பட்டார், கண்டிக்கப்பட்டார். பின்னர் மீண்டும் செல்லப்பா சுவாமிகளால் புது உணர்வு கொடுக்கப்பட்டார். ஜோக சுவாமிகள் செல்லப்பா சுவாமிகளை பற்றி கூறும் பொழுது, செல்லப்பா சுவாமிகள் ஒரு mahan. அவர் எந்த ஒரு மாயைக்கும் அடிபணிவதில்லை. அவர் கூறியது எல்லாம் நாம் அறியோம், எப்பவோ முடிந்த காரியம் என்பதாகும். சில நேரங்களில் செல்லப்பா சுவாமிகள் தன் காலில் விழும் அடியவர்களை பயமுறுத்தும் முகமாக தன்னை அணுகாமல் இருக்கும் பொருட்டு அவர் நல்லூர் கோவிலின் வெளிப்புற முற்றங்களில் உள்ள அசுத்தமான இடங்களில் போய் அமர்வார். செல்லப்பா சுவாமிகளின் பைத்தியகாரத்தனமான பேச்சுக்களின் இடையே வருகின்ற விலை மதிக்க முடியாத மிக உயர்வான பொருள் தருகின்ற கருத்துக்களை சொற்களை கேட்க மௌனமாக அவர் பின்னே நின்றதாகவும் கூறியிருக்கின்றார். செல்லப்பா சுவாமிகள் நான்கு மகா வாக்கியங்களை ஓதி ஜோகர் சுவாமிகளின் ஆன்மீக பயணத்தை தொடங்கி வைத்தார். ஒரு பொல்லாப்பும் இல்லை, எப்பவோ முடிந்த காரியம், நாம் அறியோம், முழுவதும் உண்மை. ஜோக சுவாமிகள் செல்லப்பா சுவாமிகளின் வழிகாட்டுதலின்படி தேரடியில் நாற்பது நாட்கள் தியானத்தின் பின் கதிர்காமத்தை நோக்கி நீண்ட பாத யாத்திரையை தொடங்கினார். இப்படியாக இருந்த யோக சுவாமிகளின் இறுதிக்காலம் பற்றியும் அவரது சமாதி பற்றியும் பார்ப்போம். யோகர் சுவாமியின் மகா சமாதி இருபத்தி மூன்று மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அன்று அதிகாலை மூன்று பதினேழு மணிக்கு நடந்ததாக கூறப்படுகின்றது. மேலும் இறுதி நிகழ்வில் அடியார்கள், கல்லூரி மாணவர்கள், ஊரார்கள் என்று அனைவரும் தங்களது இறுதி மரியாதையை செலுத்தினார்கள். அங்கே அவர் எழுதிய natsinththanai padal மற்றும் திருமுறை பாடல்கள் பாடப்பெற்றதாக கூறப்படுகின்றது. இருபத்தி ஐந்து மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு புதன்கிழமை அன்று யோக சுவாமிகளின் புனித உடல் புராதன சைவ சமய கிரிகைகள் சடங்குகள் என முறைப்படி அபிஷேகம் செய்யப்பட்டு வெள்ளை ஆடை தரித்து பல வகை மலர்கள் மாலைகள் அணிவிக்கப்பட்டு நன்கு அலங்கரிக்கப்பட்ட அந்த புனிதமான பெட்டியுடன் கொழும்பு துறை வீதியினூடாக துண்டி மயானத்துக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. வீதியெங்கும் பூமாலைகளாலும் தோரணங்களாலும் அலங்கரிக்கப்பட்டு பாரம்பரியமான ஐந்து திரிகள் கொண்ட குத்து விளக்குகள், நிறைகுடங்கள் ஒவ்வொருவருடைய வீடுகளின் முன்பாகவும் வைக்கப்பட்டு பூத உடலுக்கு பூத்தூவி மக்கள் தங்களது பாசத்தையும் அன்பையும் வெளிப்படுத்தினார்கள். யோக சுவாமிகளின் உடல் சந்தனக்கட்டைகளின் மேல் வைக்கப்பட்டது. இறுதிச் சடங்குகள் நடைபெற்று இறுதி தகனத்திற்கான தீ மூட்டப்பட்டது. அங்கு நின்ற அனைவரும் அரோகரா என்று குரல் எழுப்பி பிரார்த்தனை செய்தார்கள். யோக சுவாமியின் புனித அஸ்தி மூன்று குடங்களில் சேர்க்கப்பட்டு கொழும்புத்துறை ஆச்சிரமத்திலும் சிவத்தொண்ட நிலையத்திலும் வைக்கப்பட்டன. ஒன்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அன்று யோக சுவாமிகளின் வழிகாட்டுதலின்படி மூன்று குட அஸ்தியையும் ஒன்றாக்கி பழனியில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித திருநீற்றுடன் சேர்க்கப்பட்டு கொழும்புத்துறை ஆச்சிரமத்துள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கின்றது. இது ஒரு கற்பனை கதை இல்லை, உண்மையாவே வாழ்ந்த ஒருத்தர். அங்க அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா, அந்த ஆலயத்துக்கு போனீங்கன்னு சொல்லி சொன்னா அங்க ஒரு அம்மா நிற்கிற அந்த அம்மா எல்லாம் வந்து யோகசுவாமியை நேரில் பார்த்தால் அவைன்ற ஒரு பரம்பரை தான் இந்த அவையை தங்க வச்சதாகவும் சொல்லப்படுகின்றது. அவாவே நிறைய விஷயங்கள் எங்களோட கதைச்சிருந்தா. ஆனால் அவள் அந்த வீடியோக்குள்ள வரையில அவள் கொஞ்சம் தயங்கினவா. அதனால அவாட்ட கேட்ட விஷயங்களை நாங்கள் இந்த வீடியோவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். அதை விட நான் சொன்ன ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு புத்தகத்தில் தரப்பட்ட தரவுகளை நாங்கள் இதை தொகுத்திருக்கோம். இன்டர்நெட்டினூடாக தேடி இருக்கிறோம். இந்த வீடியோவில் யோக சுவாமிகளை பற்றி எங்களால் என்னென்ன விஷயங்கள் சொல்ல முடியுமோ அவ்வளவும் சொல்லியிருக்கோம். தேடல் என்ற இந்த நிகழ்ச்சியூடாக நாங்கள் இந்த இன்றைய தினம் வந்து யோக சுவாமியை பற்றி பார்த்து நாங்கள் இனம்பெருங்காலங்களில் பல்வேறு நிகழ்வுகளை நாங்கள் தேடுகின்ற நிகழ்ச்சியூடாக தேடி போய் அது என்ன, அங்கே என்ன நடந்ததுன்றதை எங்களால் முடிந்த வரைக்கும் எங்களோட அறிவுக்கு உட்பட்டதாக நாங்கள் அதை தேடி கண்டுபிடிச்சு நான் உங்களை சொல்ல தயாராக இருக்கின்றோம். எங்களுடைய வீடியோவை பாருங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், இந்த அறிவை வந்து எல்லாருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஐயா, உங்களுக்கு என்ன மாதிரி கிடக்கு?
என்னது
சக்தி இருக்கா? கடவுள் என்ன மாதிரி உங்களுக்கு தோணுது?
இதுல இதுலையா இதுல பரவாயில்லையா? அதான் நம்ம நான் மற்ற கடவுளும் விட இப்போ இந்த கோயிலுக்கு வர- பாபா கோயிலுக்கு போற கூடாது கும்பிடு. இதுல வந்து வர்றோமே இது சமாதியா போடுகிறானே இவர். அப்ப இவ- இவ-
நீங்க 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 வந்து இந்த சித்தர்களை நம்புறீங்க.
ஓ, அதை நான் நம்புறோம் தான் நாங்க.
நீங்க வாழ்ந்த காலப்பகுதியில இருந்திருக்கணும். நீங்க வாழ்ந்த காலப்பகுதியில சித்தரை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சித்தாண்ட கடாச்சியாமையரத்தை நான் நம்பினேன். அவர் அப்படியே க- எங்கட ஒரு சாதாரணமா எனக்கு ஒரு ஒரு நான் அஞ்சு வயது ஆறு வயதுலேயே சமாதியா போனது கடைச்சாமி ஒழுங்கேக்குள்ள. அப்போ எங்கள் அப்பா கூட சரியா பகல் பன்னெண்டு மணிக்கு தான் சமாதியா போனவர். அப்படியே மூளைக்குள்ளவே அடங்கின வர்றேன். அதோட சரி, அதோட எங்க அது அது இப்பயும் பாலடைஞ்சான் இருக்கு அந்த கோயில்.
அந்த கோயிலுக்கு போமா?
போனப்போ அதுக்குள்ள வெளியால நின்று கும்பிடலாம் துளசி.
சரி, அடுத்த
ஏன்னா உள்ள பூட்டி எல்லா நேரம் பூட்டிடுவேன். உங்களோட அப்பாக்களை கேட்ட
நாங்கள் அந்த அடுத்ததான் நாங்கள் கடைச்சாமி கோயிலுக்கு போகிறோம்.
அவர்கிட்ட போ போ அதுக்குள்ள இருக்கப்ப பார்த்துட்டு வருவோம். போய் அங்கே பழைய ஆக்கள் யாரும் இது பின்ன தான் அந்த கோயில அதை நான் பழைய ஆளை எங்களை விட இருக்கணும் அதுக்குள்ள அது பார்க்க மாட்டேன்.
நீங்களே பழைய ஆள் தாங்க.
அந்த கோயில் அப்படி இருட்டு பாலடைஞ்சான் இருக்கு. கட்டுற அது கட்டுற வேலையண்டே இல்லை, அப்படியே பாலடைஞ்சது.
சரி, போவோமா?
ஓ.
நான் கூப்பிட்டு தரேன்.